வீடு விற்று கொடுக்கறது அப்படிங்கிறது இதுவும் அதே மாதிரி நல்ல ஒரு லாபம் கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு கமிஷன் பேஸ்டு பிஸ்னஸாக இருக்கும். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் இதுலேயும் வந்து உங்களுக்கு பர்சன்டேஜ் வைஸ் கமிஷன் இருக்குது. நீங்கள் நல்லா பேசுனீங்க அப்படின்னா ரெண்டு சைட்லேயுமே கமிஷன் வாங்கிக்கலாம். அல்லது இன்னும் தெளிவாக அந்த வீட்டு ஓனர்கிட்ட நீங்கள் டீல் பேசி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட், விற்கிறவங்களுக்கு அதோட அதிகமான அமௌண்ட்டில் கொடுத்து இடப்பட்ட அந்த லாபத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த லேண்டு விற்று கொடுக்கறது, வீடு விற்று கொடுக்கறதுல உள்ள மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவான ஒரு உழைப்பு தான். ஒரு பெரிய ஒரு உழைப்பு அப்படின்னு சொல்லி இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணணும், அவ்வளோதான். பைக்கில் ஒரு இடத்துக்கு போய் ஒரு ஆளை போய் கூட்டிகிட்டு வர்றது, ஒரு வீடை கொண்டு போய் காட்டுறது, ஒரு இடத்த கொண்டு போய் காட்டுறது அப்படிங்கிறது ஜஸ்ட்டு நீங்கள் வெஹிக்கிளில் வந்து ட்ராவல் பண்ணணும். அதுவும் ஒரு சின்ன ஒரு கார் வச்சுருக்கிறீங்க, அதில் ஒரு ஏசி போட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, உங்களால் அதை அஃபோர்ட் பண்ண முடியுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ட்ராவல் அப்படிங்கிறது இன்னும் குறைவான ஒரு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். ஒரு ஆளை கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்த காட்டுறது, வீடை காட்டுறது அப்படிங்கிறதும் ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா மாறிடும். இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு லேண்டையோ வீட்டையோ விற்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய ஒரு நபரையும் அதை வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடிய நபரையும் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது வேண்டியதெல்லாம் தகவல்கள் மட்டும்தான். எந்தெந்த இடங்கள்ல லேண்டு விற்கிறதுக்காக இருக்குது, இப்போ யார் வந்து இந்த லேண்டை வாங்குறதுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தையோ ஒரு வீட்டையோ ஒரு மிகச்சரியான நபர்களுக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போது பொதுவாக விற்பனை அப்படின்னு சொல்லி வரும்பொழுதே ஒரு பொருளை வந்து ஒரு உண்மையிலே தேவையில் இருக்கக்கூடிய ஒரு சரியான நபர்களுக்கு நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா